வாக்கு எண்ணும் மையத்திற்கு வரும் முகவர்கள் தீவிர பரிசோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படுவர் என சார் ஆட்சியர் வைத்தியநாதன் நகராட்சி அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டத்தில் அறிவுறுத்தல். பொள்ளாச்சி நகராட்சி அலுவலகத்தில் சார் ஆட்சியர் வைத்தியநாதன் தலைமையில் அனைத்து கட்சி முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. பின் சார் ஆட்சியர் வைத்தியநாதன் கூறுகையில், வாக்கு எண்ணும் மையங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்படும். மேலும் முகவர்கள் வரும் 29ஆம் தேதி வடக்கு ஒன்றிய அலுவலகத்தில் கொரோனா பரிசோதனை செய்யப்படுகிறது. மேலும் முகவர்கள் முகக்கவசம் அணிந்திருக்க வேண்டும், சமூக இடைவெளி பின்பற்ற வேண்டும் எனவும், வாக்கு எண்ணும் மையத்திற்கு வரும் முகவர்கள் செல்போன் மற்றும் எலக்ட்ரானிக் வாட்ச் அணிந்து வர தடை செய்யப்பட்டுள்ளது. பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதிக்கு 318 ஓட்டுச்சாவடிகள் 23ஆகவும், வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்கு 294 ஓட்டுச்சாவடிகள் 21 சுற்று நடைபெறும். காலை 7 மணிக்கு முகவர்கள் வாக்கு எண்ணும் மையத்தில் அனுமதிக்கப்படுவர். தபால் ஓட்டுகள் 8 மணி முதல் 8:30 மணி வரை நடைபெறும். ஆதலால் முகவர்கள் ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொண்டார். நகராட்சி மற்றும் ஊராட்சி பகுதிகளில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு தற்கால விடுப்பு தர துறை சார்ந்த அதிகாரிக்கு அறிவுறுத்தினார். இதில் வட்டாட்சியர்கள் தணிகைவேல், வெங்கடாசலம், ஸ்ரீதேவி மற்றும் சுகாதாரத்துறை அனைத்து கட்சி முகவர்கள் கலந்து கொண்டனர்.
இருப்பு உங்களுக்கு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன். ஃபுட்டுக்கு வந்து ஏதாவது ஒன்று நீங்க முடிஞ்ச அளவுக்கு அங்கேயே ஏதாவது ஒரு பிடிச்சிக்கிறது தான் நல்லது. கோயம்புத்தூர்ல ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கலாம்.
ஏரியா வழியா டோக்கன் மாதிரி கொடுத்துட்றாங்க.
மொத்த டோக்கன் கொடுத்துட்றாங்க. பட் ஆனா டிஸ்பர்சலுக்கு வெளியில இந்த க்ளோஸ் பட்டனை மட்டும் கொஞ்சம் நம்ம லிபரலா பார்த்துக்கலாம், சரிங்களா?
சாப்பிட்றது எல்லாம் ஒரு இடத்துல. ஏஜென்ட் உட்கார்றது வந்து ஆர்டர்.
ஆர்டர்ல
1, 2, 3, 4 பின்னாடி 4.
ஆமா ஆமா.
நீங்க
இல்ல, நீங்க 7:30க்கு முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா கூட்டம் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வர்றதுனால கொஞ்சம்
உள்ள வந்து மெயின் கேட்லேருந்து செக் பண்ணி அனுப்புறது.
செக். அதுவும் இல்லாம இந்த தெர்மாமீட்டர்லாம் போட்டு அடிச்சு இப்போ எல்லாம் சானிடைசர்லாம் அனுப்பி உங்களுக்கு உள்ள வரதுக்கு லேட் ஆகும். ஸோ கொஞ்சம் முன்னாடி வந்து 7:30க்கு வந்தீங்கன்னா இந்த 7 மணிக்கு வர ட்ரை பண்ண. நான் பாருங்க, இவங்கெல்லாம் பாவம் 5 மணிக்கே வராங்க. அவங்க அரேஞ்ச்மெண்ட் பார்க்க போறோங்க சார். அன்னைக்கு வேணா நான் சொல்றேன் உங்களுக்கு. இதை நீங்க உங்களுக்கு இது கன்வே பண்ணுங்க.
செக்கிங் வர்றப்ப ஒரு 100 பேர் வராங்கன்னா 1000 பேர் வராங்க உள்ள.